அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தமிழ் இலக்கணத்தில் செய்வினைனா என்ன என்பது பற்றி பார்க்கலாம். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. ஒரு செய்வினை தொடர் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இதெல்லாம் அமைந்து வரும். முதல்ல எழுவாய், இரண்டாவது செய்யப்படு பொருள், மூன்றாவதாக பயனிலை. செய்யப்படு பொருளுடன் வேற்றுமை உருபு ஐ, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு, செய்யப்படு பொருளுடன் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்தோ வெளிப்பட்டோ வரும். எடுத்துக்காட்டு, கயல்விழி கதை படித்தாள். இங்கு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐங்கிறது வந்து மறைந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, கயல்விழி கதையை படித்தாள். இதில் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபானது வெளிப்பட்டு வருது. அதாவது கதையை, அதில் ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.